ஸோ ஹலோ மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு சமீபத்தில் வந்து நம்ம ஏகே சார் கொடுத்த இன்டர்வியூ பற்றி நம்ம ரஜினி சார் வந்து ஒன்று சொல்லியிருக்காரு. ஸோ அதை பற்றி தான் வந்து இந்த வீடியோ நம்ம பேச போகிறோம். ஸோ மறக்காம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ஏகே சாரோட ரேஸ் வந்து ரீசெண்டாக நடந்து முடிஞ்சிருந்துச்சு. அண்ட் அந்த ரேஸில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு அந்த ஊரோட ஆங்கர் வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தாங்க. ஸோ நீங்கள் வந்து இப்போ சமீபத்தில் F1 movie வந்துருந்துச்சு, அந்த மாதிரி படங்களை நீங்கள் நடிப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, ஸோ நம்ம ஏகே வந்து ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் F1 இந்த மாதிரி படங்களை வந்து எனக்கும் நடிக்கணுன்றது ரொம்ப நாள் ஆசை. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நான் வந்து என் படங்கள்லேயே வந்து முக்கால்வாசி ஸ்டண்ட்ஸ் எல்லாமே வந்து நானே தான் ஓனாக ரிஸ்க் எடுத்து பண்ணுவேன். ஸோ அதே மாதிரி இந்த படங்களையும் எனக்கு பண்ணணும் அப்படின்ற ஆசை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ஏகே சாருக்கு ரேசிங் அப்படின்றது மேலே பயங்கர பேஷனேட்டாக இருக்கார். ஏன் அப்படின்னா அவர் இன்னுமே வந்து ஒரு சில படங்களெல்லாம் வந்து பக்காவாக ஃபாலோ பண்ணிட்டு வராரு. அண்ட் அடுத்த அப்டேட், அடுத்த படம் பார்த்திங்கன்னா வந்து அந்த படமாக இருக்காது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஏன்னா அடுத்த படம் வந்து நம்ம ஆதிக்க ரவிச்சந்திரன் சாரோட தான் இணைய போகிறாரு. ஸோ அதனால் அடுத்த படம் வந்து அந்த படமாக இருக்காது. மேபி அதுக்கு அடுத்து ஒரு சான்ஸ் கிடச்சா நல்லா இருக்கும் அப்படின்றது தான் ஃபேன்ஸ் மத்தியில் எல்லாருக்குமே ஒரு இதுவாக இருக்குது. ஸோ யார் யாரெல்லாம் வந்து ஏகே சார் வந்து அந்த மாதிரி படங்கள் நடித்தா போய் பார்ப்பீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸை சொல்லிடுங்க. அண்ட் சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பா.